ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினாறு சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர் பிரபு PanagalRaja அவர்கள் ஒரு வரலாற்று உத்தரவை வெளியிட்டார். அது இந்தியாவின் முதல் இடஒதுக்கீடு உத்தரவு. பிராமணர் அல்லாதோருக்கு அரசு வேலைகளில் நாற்பத்தி நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழகத்தில் இடஒதுக்கீடு அறுபத்து ஒன்பது சதவீதம். இது எப்படி சாத்தியமானது? இந்திய அரசியல் அமைப்பு ஐம்பது சதவீதம் மட்டுமே அனுமதிக்கிறதே. இந்த கேள்விக்கான பதில் ஒரு நூற்றாண்டு கால போராட்டத்தில், தியாகங்களில், சட்ட போர்களில், அரசியல் மோதல்களில் புதைந்து கிடக்கிறது. இன்றைய தமிழகத்தில் மொத்தம் அறுபத்து ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு உள்ளது. இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முப்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபது சதவீதம், தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு பதினெட்டு சதவீதம், பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம். ஆனால் இந்த எண்ணிக்கைகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் வரலாறு தெரியுமா? ஒவ்வொரு சதவீதத்திற்கும் பின்னால் யாரோ ஒருவரின் வாழ்க்கை இருக்கிறது, ஒரு போராட்டம் இருக்கிறது, ஒரு கனவு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான இந்த பயணம் வெறும் சட்டங்களின் வரலாறு மட்டுமல்ல, இது சமூக நீதிக்கான தமிழகத்தின் தொடர் போராட்டத்தின் கதை. பெரியார் சொன்னார், பிறப்பால் எவரும் உயர்ந்தவர் அல்லர், தாழ்ந்தவர் அல்லர். அண்ணா கூறினார், படிப்பதற்கு வாய்ப்பில்லாதவனுக்கு வாய்ப்பு தர வேண்டும். கலைஞர் வலியுறுத்தினார், சமூக நீதி என்பது தொண்டு அல்ல, உரிமை. இந்த கதை தொடங்குகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் சென்னை மாகாணத்தில். அப்போது இந்தியாவில் வேறு எங்கும் இடஒதுக்கீடு பற்றிய விவாதமே இல்லை. ஆனால் தமிழகத்தில் ஒரு புரட்சி தொடங்கியது. ஏன் தமிழகம் மட்டும் முன்னோடியாக இருந்தது? என்ன சூழ்நிலைகள் இதை உருவாக்கின? யார் யார் இதில் முக்கிய பங்காற்றினர்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை கண்டுபிடிக்கப் போகிறோம். இது வெறும் வரலாற்று பதிவு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை நேரடியாக பாதிக்கும் கதை. தயாராகுங்கள். தமிழகத்தின் இடஒதுக்கீடு வரலாற்றின் பயணத்தை நாம் தொடங்கப் போகிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் சென்னை மாகாணம். மக்கள் தொகையில் பிராமணர்கள் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே. ஆனால் அரசு வேலைகளில் அவர்களின் பங்கு எழுபது சதவீதத்திற்கும் மேல். கல்வியில், வசதிகளில், வாய்ப்புகளில் மற்ற சமூகங்கள் பின்தங்கியிருந்தன. ஆனால் யாரும் இதை பற்றி பேசவில்லை. சாதி அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு சகஜமாக கருதப்பட்டது. இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் டாக்டர் டி எம் நாயர் என்பவர் ஒரு கருத்தை முன்வைத்தார். மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப அரசு வேலைகளில் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நீதி கட்சி உருவானது. Doctor T M Nair, Sir Pitti Thyagarayar, doctor C Natesa Mudaliar ஆகியோர் தலைமையில். இவர்களின் ஒரே குறிக்கோள் பிராமணர் அல்லாதோருக்கு நீதி வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்த தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்றது. ஏ சுப்பராயலு ரெட்டியார் முதலமைச்சரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக பிரபு PanagalRaja பொறுப்பேற்றார். அவர் செய்த முதல் மற்றும் மிக முக்கியமான காரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினாறில் அரசாணை வெளியிட்டார். அரசு வேலைகளில் பிராமணர் அல்லாதோருக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம், பிராமணர்களுக்கு பதினாறு சதவீதம், முஸ்லிம்களுக்கு பதினாறு சதவீதம், இந்தோ ஆங்கிலேயர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருபத்தி நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு. இது இந்தியாவின் முதல் இடஒதுக்கீடு உத்தரவு, வரலாற்று நிகழ்வு. ஆனால் எதிர்ப்புகளும் வந்தன. பிராமண சமூகம் இதை நீதிமன்றத்தில் சவால் செய்தது. அவர்கள் வாதம், இது தகுதி அடிப்படையிலான நியமனங்களை பாதிக்கும். ஆனால் நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது. காரணம், இது நிர்வாக உத்தரவு, சட்டப்பூர்வமானது. அடுத்த சில ஆண்டுகளில் இடஒதுக்கீடு விகிதங்கள் மாற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் புதிய உத்தரவுகள் வந்தன. கல்வியிலும் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. மருத்துவக் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு. இதே காலகட்டத்தில் பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வைக்கம் போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சுயமரியாதை மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் திராவிடர் கழகம். பெரியார் மட்டும் இடஒதுக்கீட்டை நிர்வாக உத்தரவாக வைத்திருக்க கூடாது என்று கூறினார். அதை அரசியலமைப்பில் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரமடைந்தது. புதிய அரசியலமைப்பு உருவாகியது. அரசியலமைப்பு சபையில் தமிழகத்தின் பிரதிநிதிகள் இடஒதுக்கீட்டை சேர்க்க வலியுறுத்தினர். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்கும் இடஒதுக்கீடு அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு பிறந்தது. அரசியலமைப்பின் பிரிவு பதினைந்து நான்கு, பதினாறு நான்கு ஆகியவை இடஒதுக்கீட்டை அனுமதித்தன. ஆனால் ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, எவ்வளவு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க முடியும்? இந்த கேள்விக்கான பதில் அடுத்த சில தசாப்தங்களில் வந்த சட்டப்போர்களிலும் அரசியல் மோதல்களிலும் கிடைத்தது.
சுதந்திர இந்தியாவின் முதல் ஆண்டு தமிழகத்தில், அப்போது சென்னை மாநிலம் என அழைக்கப்பட்டது, ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார். ராஜாஜி ஒரு பிராமணர், காங்கிரஸ் தலைவர். அவர் இடஒதுக்கீட்டை எதிர்த்தார். தகுதிதான் முக்கியம் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ராஜாஜி மீண்டும் முதலமைச்சரானார். அவர் ஒரு சர்ச்சைக்குரிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். கலைச்சிகள் ஆட்சி. மாணவர்களை அவர்களின் தந்தையின் தொழில் அடிப்படையில் பிரித்து அதே தொழிலை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற திட்டம். இது பெரிய எதிர்ப்பை எதிர்கொண்டது. பெரியார், கலைஞர் மற்றும் திராவிட இயக்கங்கள் கடுமையாக எதிர்த்தன. இது சாதியை நிரந்தரமாக்கும் என்று அவர்கள் கூறினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ராஜாஜி ராஜினாமா செய்தார். Kamaraj முதலமைச்சரானார்.
Life's greatest lessons are often found in the quiet Cherish the simple joys, they bring true peace.
Kamaraj ஒரு தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். அவர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இலவச மதிய உணவு திட்டம், இலவச கல்வி இவை அனைத்தும் அவர் காலத்தில் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு.
In nineteen fifty-six, the Madras state was reorganized.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று முதல் Chennai மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டது.
A new boundary was created, forming the Andhra state and Telugu region.
தமிழ் பகுதிகள் ஒன்றாகவும் Telugu பகுதிகள் ஆந்திர பிரதேசமாகவும் மாறின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சென்னை மாநிலம் அதிகாரப்பூர்வமாக tamilnadu என மறுபெயரிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாற்று ஆண்டு திமுக தேர்தலில் போட்டியிட்டது. அண்ணாவின் தலைமையில். அவர்களின் முக்கிய வாக்குறுதி சமூக நீதி, இடஒதுக்கீட்டை வலுப்படுத்துதல். திமுக பெரும் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. அண்ணா முதலமைச்சரானார். அண்ணா ஆட்சியில் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோருக்கான நலத்திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்று அண்ணா காலமானார். கலைஞர் முதலமைச்சரானார்.
இந்த நெருக்கடியை நாம் உடனடியாக எதிர்கொள்ள வேண்டும்.
கலைஞர் இடஒதுக்கீட்டை மேலும் விரிவுபடுத்தினார். அவர் வெறும் அரசு வேலைகளில் மட்டுமல்ல, கல்வியிலும் இடஒதுக்கீட்டை வலுப்படுத்தினார்.
அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய தருணம் இது. உங்கள் ஒத்துழைப்பை நான் நம்புகிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தமிழக அரசு இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தி மூன்று சதவீதமாக உயர்த்தியது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முப்பத்தி ஓரு சதவீதம், தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு பதினாறு சதவீதம், பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பதினாறு சதவீதம். ஆனால் உடனடியாக இது நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. ஏனெனில் இது ஐம்பது சதவீத வரம்பை மீறியது. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்றம் கூறியது, இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இருக்கக்கூடாது. தமிழக அரசு இதை எதிர்கொண்டது. அவர்கள் வாதம், தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகம், ஐம்பது சதவீதம் போதாது.
We must align our strategies to meet national objectives. Agreed. The data supports this approach.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் திமுக பிளவுபட்டது.
Let's finalize the implementation plan. In nineteen seventy-two, this led to the formation of the A D M K under Annadurai's legacy.
MGR AIADMK தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் MGR தேர்தலில் வெற்றி பெற்றார், முதலமைச்சரானார்.
Your welcome. Together we will build a brighter future.
MGR ஆட்சியிலும் இடஒதுக்கீடு தொடர்ந்தது. அவர் மக்கள் நலத்திட்டங்களை அதிகரித்தார். மதிய உணவு, கல்வி உதவித்தொகை போன்றவை. இந்த காலகட்டத்தில் இடஒதுக்கீடு விகிதங்கள் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டன.
Members, this bill is a milestone for our state. It will ensure justice and drive.
எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் இடஒதுக்கீட்டை ஆதரித்தன. சமூகத்தில் மாற்றங்கள் நடந்தன. பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் கல்வியில், வேலை வாய்ப்பில் முன்னேறினர். வக்கீல்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் என பல துறைகளில் பிரதிநிதித்துவம் அதிகரித்தது. ஆனால் எதிர்ப்புகளும் இருந்தன. முற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிராமணர்கள் மற்றும் சில பிற சமூகங்கள் இடஒதுக்கீடு தங்கள் வாய்ப்புகளை குறைக்கிறது என்று கூறினர். பல வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டன. ஒவ்வொரு முறையும் தமிழக அரசு இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்த வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொடங்கியது. இடஒதுக்கீடு பிரச்சினை மேலும் சூடுபிடித்தது. அடுத்து வரவிருப்பது தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான தசாப்தம். இடஒதுக்கீட்டை அரசியலமைப்பில் நிரந்தரமாக்கும் போராட்டம், அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் சட்டப்போர்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தமிழகத்தில் இடஒதுக்கீடு விவாதம் உச்சநிலையை அடைந்தது. MGR தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழக சட்டமன்றம் ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றியது. இடஒதுக்கீட்டை அறுபத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது. பிற்படுத்தப்பட்டோருக்கு ஐம்பது சதவீதம், தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டு சதவீதம். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் ஐம்பது சதவீத வரம்பு இன்னும் பிரச்சனையாக இருந்தது. எப்படி இதை மீற முடியும்? தமிழக அரசு ஒரு தீர்வை கண்டது. அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதுதான் நிரந்தர தீர்வு. ஆனால் அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வர மத்திய அரசின் ஒப்புதல் தேவை. அது எளிதான காரியம் அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்கு MGR காலமானார். அரசியல் குழப்பம் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. கலைஞர் மீண்டும் முதலமைச்சரானார். கலைஞர் உடனடியாக இடஒதுக்கீடு பிரச்சனையை எடுத்துக்கொண்டார். அவர் ஒரு திட்டத்தை வகுத்தார். இடஒதுக்கீட்டை அறுபத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்துவது, அதை அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்ப்பது. ஒன்பதாவது அட்டவணை என்றால் என்ன? இது அரசியலமைப்பில் உள்ள ஒரு சிறப்பு அட்டவணை. இதில் சேர்க்கப்படும் சட்டங்களை நீதிமன்றங்கள் எளிதில் ரத்து செய்ய முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் தமிழக சட்டமன்றம் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் கல்வி நிறுவனங்களில் இடங்கள் ஒதுக்கீடு மற்றும் மாநில அரசு மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் பணியிடங்கள் ஒதுக்கீடு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதை நிறைவேற்றியது. இந்த சட்டம் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது.
Tamil Nadu's reservation policy allocates sixty-nine percent of seats.
பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முப்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபது சதவீதம், தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு பதினெட்டு சதவீதம், பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம்.
This includes eighteen percent for scheduled castes.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் மத்தியில் வி B Singh பிரதமரானார். அவர் MandalCommission பரிந்துரைகளை அமுல்படுத்தினார்.
This stand united
வட இந்தியாவில் MandalCommission எதிர்ப்பு கடுமையாக இருந்தது.
advance our
மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர், கலவரங்கள் நடந்தன.
because look at the chart, upward trend.
ஆனால் தமிழகத்தில் அமைதியாக இருந்தது. ஏனெனில் தமிழகத்தில் இடஒதுக்கீடு ஏற்கனவே எழுபது ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்தது. இது அவர்களுக்கு புதிதல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. Jayalalithaa முதல் முறையாக முதலமைச்சரானார். Jayalalithaa வும் இடஒதுக்கீட்டை ஆதரித்தார்.
Jayalalithaa do swear in the name of God that I will bear true faith and allegiance to the Constitution of India.
அவர் தமிழக சட்டத்தை மத்திய அரசிடம் அனுப்பினார். ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டார்.
But approach disabilities to objectives.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றில் நாடாளுமன்றம் எழுபத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கை நிறைவேற்றியது.
I expect full
இந்த திருத்தம் மிக முக்கியமானது.
Members, we gather to address the pressing needs of our nation.
இது தமிழக சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்தது.
Through unity and resolve, we will forge a path forward for all.
அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இப்போது அரசியலமைப்பு பாதுகாப்பு பெற்றது. தமிழகம் முழுவதும் கொண்டாட்டம். இது ஒரு வரலாற்று வெற்றி, எழுபது ஆண்டுகால போராட்டத்தின் பலன். ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் உச்சநீதிமன்றம் இந்திரா சாவ்னி வழக்கில் தீர்ப்பளித்தது. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரம்பு, இது மீறப்படக்கூடாது என்று கூறியது. ஆனால் தமிழகம் வாதிட்டது, எங்கள் சட்டம் ஒன்பதாவது அட்டவணையில் உள்ளது, எனவே உச்சநீதிமன்றம் அதை மதிக்க வேண்டும்.
Welcome to the National Seminar on the Constitution of nineteen ninety-five. This event will explore vital reforms
அடுத்த சில ஆண்டுகளில் பல வழக்குகள் வந்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றங்கள் தமிழக சட்டத்தை உறுதி செய்தன.
அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு சட்டப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. தமிழகம் வரலாற்றை உருவாக்கியது. இதன் தாக்கம் பெரியது.
Before the nineteen nineties, opportunities expanded, with B C enrollment rising to forty-five percent.
கல்வியில், வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களின் பிரதிநிதித்துவம் வேகமாக அதிகரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்குக்கு பிறகு அரசு கல்லூரிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் சேர்க்கை நாற்பது சதவீதத்தில் இருந்து அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. அரசு வேலைகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் பங்கு முப்பத்தி ஐந்து சதவீதத்தில் இருந்து அறுபது சதவீதமாக உயர்ந்தது. இதன் பின்னால் லட்சக்கணக்கான தனிப்பட்ட கதைகள் இருக்கின்றன.
Everything is stable.
Is right.
தங்கள் குடும்பத்தில் முதல் முறையாக கல்லூரி
Perfect. Stay calm.
Thank you, officer.
படித்தவர்கள், முதல் முறையாக அரசு வேலை பெற்றவர்கள், முதல் முறையாக மருத்துவர், பொறியாளர், வழக்கறிஞர் ஆனவர்கள்.
We're so proud of what you've done. Thank you, Daddy.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து
Congratulations.
Thank you all.
தொன்னூற்றி நான்குக்கு பிறகு இடஒதுக்கீடு தமிழகத்தில் ஒரு நிலையான அம்சமாக மாறியது.
But coming to the architects of modern Tamil Nadu, their vision built the foundation of the state.
ஆனால் பயணம் முடியவில்லை. அடுத்து வரும் இரண்டு தசாப்தங்களில் புதிய சவால்கள், புதிய சர்ச்சைகள், புதிய முன்னேற்றங்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்குக்கு பிறகு தமிழகத்தில் இடஒதுக்கீடு நிலையானதாக மாறியது. ஆனால் விவாதங்கள் தொடர்ந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது.
Wow, this place is huge.
கலைஞர் மூன்றாவது முறையாக முதலமைச்சரானார். கலைஞர் ஆட்சியில் கல்வி விரிவாக்கப்பட்டது.
Inside.
புதிய அரசு கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன.
Great. Totally.
இரண்டாயிரத்து ஒன்றில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்றது. Jayalalithaa முதலமைச்சரானார். இரண்டாயிரத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. கலைஞர் நான்காவது முறையாக முதலமைச்சரானார். இரண்டாயிரத்தி ஏழில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது.
Good morning. The government of India is pleased to announce the implementation of O B C reservations.
பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்குள் உள் இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தனி இடஒதுக்கீடு.
This will promote SocialJustice.
இரண்டாயிரத்தி எட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட்டது.
Affirmative offers to the Together,
இரண்டாயிரத்து பதினொன்றில் அதிமுக பெரும் வெற்றி பெற்றது. Jayalalithaa மீண்டும் முதலமைச்சரானார். இரண்டாயிரத்து பதினொன்றில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்குள் வன்னியர் சமூகத்திற்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. இது உடனடியாக நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. மற்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் இது அநீதி என்று வாதித்தன. இரண்டாயிரத்து பதினேழில் Jayalalithaa காலமானார். அதிமுக தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. ஸ்டாலின் முதலமைச்சரானார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உச்சநீதிமன்றம் வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது.
And that I will do to all according to the Constitution.
காரணம், சரியான தரவு இல்லை, சரியான கணக்கெடுப்பு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக அரசு புதிய சட்டம் கொண்டு வந்தது.
Our research shows a significant data gap. The survey data is incomplete.
வன்னியர் சமூகத்திற்கு ஏழு
This hinders our analysis.
The Tamil Nadu government is pleased to earn positive ensure better representation of SocialJustice.
சதவீத உள் இடஒதுக்கீடு. இது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இருபது சதவீதத்திற்குள். தற்போதைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மொத்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீதம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முப்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருபது சதவீதம்.
Tamil Nadu Reservation Policy twenty twenty-six reserves thirty percent for BackwardClasses and denotified communities.
இதில் வன்னியர் ஏழு சதவீதம், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் பதினெட்டு சதவீதம், இதில் அருந்ததியர் மூன்று
We must prioritize economic equity in all our policy decisions.
I believe in our Constitution foundation.
சதவீதம், பழங்குடியினர் ஒரு சதவீதம்.
SocialJustice must
ஆனால் விவாதங்கள் தொடர்கின்றன.
Eligibility is based on land
சில கேள்விகள்
இன்னும் பதிலளிக்கப்படவில்லை. பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு தேவையா? கிரீமி லேயர், சமுதாய நலன் பெற்ற மேலத்தட்டு கொள்கை தமிழகத்தில் அமல்படுத்தப்பட வேண்டுமா? தனியார் துறையில் இடஒதுக்கீடு இருக்க வேண்டுமா?
In the private sector? Yes, for inclusive policy.
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நூற்று மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டது.
But what about merit? Equity.
பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. தமிழகத்தில் இது அறுபத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல். இது எப்படி சாத்தியம்? ஏனெனில் தமிழக சட்டம் ஒன்பதாவது அட்டவணையில் உள்ளது. தனியார் துறையில் இடஒதுக்கீடு பற்றிய விவாதம் சூடுபிடித்துள்ளது. ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை அறிவித்துள்ளன.
National law
தமிழக அரசும் இதை பரிசீலித்து வருகிறது. ஆனால் சட்ட ரீதியான சவால்கள் உள்ளன.
Policy aims to streamline processes for better efficiency.
கடந்த நூறு ஆண்டுகளில் இடஒதுக்கீட்டின் தாக்கம் மிக பெரியது.
How will this affect our current operations? We'll review that on the next slide.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசு வேலைகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பத்து சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறுபத்தி ஐந்து சதவீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கல்லூரிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஐந்து சதவீதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுபது சதவீதம். இடஒதுக்கீடு வெறும் எண்ணிக்கை அல்ல, இது சமூக மாற்றத்தின் கருவி. இன்று தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் மருத்துவர்கள், பொறியாளர்கள், விஞ்ஞானிகள், அரசு அதிகாரிகள், நீதிபதிகள்.
Let's take a look at these blueprints. As you can see, this area is key to the design. What do you think?
இந்த மாற்றத்தை சாத்தியமாக்கியவர்கள் யார்? பிரபு PanagalRaja, பெரியார், அண்ணா, கலைஞர், Kamaraj, MGR இவர்கள் அனைவரும் தங்கள் பங்கை ஆற்றினர். ஆனால் மறக்கக்கூடாது, இந்த வெற்றியை சாத்தியமாக்கியது சாதாரண மக்கள், போராட்டங்களில் பங்கேற்றவர்கள், தியாகம் செய்தவர்கள், தங்கள் குரலை உயர்த்தியவர்கள். இன்று ஒவ்வொரு மாணவனும் கல்லூரியில் சேரும்போது, ஒவ்வொரு இளைஞனும் அரசு வேலை பெறும்போது அவர்கள் இந்த நூறு ஆண்டுகால போராட்டத்தின் பலனை பெறுகிறார்கள். ஆனால் சவால்கள் இன்னும் இருக்கின்றன. கல்வி தரம், வேலைவாய்ப்பு உருவாக்கம், பொருளாதார வளர்ச்சி இவை அனைத்தும் முக்கியம். இடஒதுக்கீடு ஒரு கருவி, ஆனால் இறுதி இலக்கு என்ன? ஒரு சமத்துவ சமுதாயம், ஒவ்வொருவருக்கும் சம வாய்ப்புகள், சாதி அடிப்படையிலான பாகுபாடு இல்லாத சமூகம். அந்த இலக்கை அடைய இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நூற்று ஐந்து ஆண்டுகள், ஒரு நூற்றாண்டுக்கும் மேல்.
From the nineteen twenty-one diarchy to future developments in twenty twenty-six, this journey traces Tamil Nadu's key historical milestones.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இடஒதுக்கீடு உத்தரவு நாற்பத்து நான்கு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது அரசியலமைப்பில் இடஒதுக்கீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபத்து மூன்று சதவீதமாக உயர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அறுபத்தி எட்டு சதவீதமாக உயர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஒன்பது அறுபத்து ஒன்பது சதவீத சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கு ஒன்பதாவது அட்டவணையில் சேர்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறுபத்து ஒன்பது சதவீதம் தொடர்கிறது. இந்த பயணத்தில் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? முதல் பாடம், விடாமுயற்சி. தமிழக மக்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நோக்கத்திற்காக போராடினர். ஒவ்வொரு தடையையும் எதிர்கொண்டனர், ஒவ்வொரு சவாலையும் வென்றனர். இரண்டாவது பாடம், அரசியல் ஒருமைப்பாடு. எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் Kamaraj காலத்தில் இடஒதுக்கீட்டை ஆதரித்தன. கட்சி அரசியலை தாண்டி சமூக நீதிக்காக ஒன்றுபட்டன. மூன்றாவது பாடம், சட்ட ரீதியான போராட்டம். தமிழகம் வெறும் அரசியல் போராட்டம் மட்டுமல்ல, சட்ட ரீதியான போராட்டத்திலும் ஈடுபட்டது.
நீதிமன்றங்களில் வாதிட்டது. அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வந்தது. நான்காவது பாடம், சமூக மாற்றம் நேரம் எடுக்கும். நூறு ஆண்டுகள் கழித்தும் இன்னும் முழுமையான சமத்துவம் அடையவில்லை. ஆனால் நிறைய முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம்.
I'll send the updated projections now.
இன்று தமிழகத்தில் ஒரு கிராமத்து சிறுவன் மருத்துவராக முடியும்.
Let's sync on that after lunch.
ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்து பெண் ஐ ஏ S அதிகாரியாக முடியும்.
This chart reveals a concerning steady decrease in public sector roles over the last decade.
இது இடஒதுக்கீட்டின் வெற்றி.
The trend shows no signs of reversing.
ஆனால் ஒரு முரண்பாடு இருக்கிறது. இன்று தமிழகத்தில் வேலைகளின் பெரும்பான்மை தனியார் துறையில். அங்கு இடஒதுக்கீடு இல்லை. அரசு வேலைகள் குறைந்து கொண்டே வருகின்றன. செயற்கை நுண்ணறிவு, ஆட்டோமேஷன் இவை வேலைகளின் தன்மையை மாற்றுகின்றன. எதிர்கால இடஒதுக்கீடு எப்படி இருக்கும்?
How do these challenges intersect?
இடஒதுக்கீடு கல்விக்கான வாய்ப்பை வழங்குகிறது.
How the climate
ஆனால் கல்வி தரம் உறுதி
And education affects both.
Exactly. Excellent point.
செய்யப்பட வேண்டும். இல்லையென்றால் பட்டம் பெற்றாலும் வேலை கிடைக்காது. இறுதியில் பொருளாதார வளர்ச்சி மிக முக்கியம். வேலைகள் உருவாக்கப்பட வேண்டும்.
The projections are exceeding targets.
இல்லையென்றால் இடஒதுக்கீடு குறைந்து கொண்டே இருக்கும் வேலைகளுக்கான
Job creation is up fifteen percent.
Expansion metrics confirm sustainable.
போட்டியாக மாறும். எதிர்கால தலைமுறைக்கு நாம் என்ன விட்டுச் செல்கிறோம்? பெரியார் சொன்னது நினைவுக்கு வருகிறது. இடஒதுக்கீடு ஒரு தற்காலிக தீர்வு. நிரந்தர தீர்வு கல்வி, சமத்துவம், சாதியை ஒழிப்பது.
This is our legacy, a sustainable future.
நூற்று ஐந்து ஆண்டுகள், எண்ணற்ற மனிதர்கள், ஒரே கனவு, சமூக நீதி.
To protect.
இன்று இடஒதுக்கீட்டை பெறும் ஒவ்வொரு மாணவனும் ஒரு பொறுப்பை ஏற்க வேண்டும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துதல், கடுமையாக உழைத்தல்,
This is the main courtyard for Future Forward.
Wow, it's amazing.
தங்களுக்கு பின் வருபவர்களுக்கு வழிகாட்டுதல்.
Right? The panels will be in that building over there.
தமிழகம் இடஒதுக்கீட்டில் முன்னோடி. இந்தியாவின் மற்ற பகுதிகள் தமிழகத்தை பின்பற்றின. இது பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆனால் பயணம் முடியவில்லை. முழுமையான சமத்துவம், சாதி இல்லாத சமூகம் இன்னும் தொலைவில் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரபு PanagalRaja ஒரு உத்தரவில் கையெழுத்திட்டார். அவருக்கு தெரியாது, அது ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான போராட்டத்தின் தொடக்கமாக இருக்கும். இடஒதுக்கீடு என்பது வெறும் சதவீதங்கள் அல்ல, அது கனவுகள், வாய்ப்புகள், நம்பிக்கை, மாண்புமிகு வாழ்க்கைக்கான உரிமை. தமிழகத்தின் இடஒதுக்கீடு வரலாறு இது வெறும் கடந்த காலம் அல்ல, இது நிகழ்காலம், எதிர்காலம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.